யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு பிரசன்னம் பார்ப்போம். கோச்சாரத்தின் மூலமாக பிரசன்னம் எவ்வகையில் செயல்படுகிறது என்பதை பார்ப்போம். இது லைவ்ல நேற்று பார்க்கப்பட்டது. அதாவது 21 3ஆவது மாதம் 2024 அன்று மாலை 7:42 இந்த பிரசன்னம் போடப்பட்டது. எவ்வகையிலான பிரசன்னம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நம்முடைய ஸ்டூடெண்ட் ஒரு 2000 ரூபா அனுப்பி வைக்கிறேன் சார் அப்படின்ட்டு ஒரு 3-4 நாளுக்கு முன்பு தகவல் கொடுத்தார். போன் மூலியமாக தகவல் கொடுத்தாரு. ஆனால் நான் மறந்துட்டேன். மறந்த பிறகு நேற்று அவர் பணத்தை அனுப்புவதற்கு, அதாவது 21/3/2024 அன்று 7:42 பணத்தை போன் மூலமாக அனுப்புவதற்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அவரால் அனுப்ப முடியல. ஒன்றுப்பட்ட முறையில், அதாவது 3 தடவை பணத்தை அனுப்புவதற்கு போன் மூலியத்தில் ட்ரை பண்ணியிருக்காரு, முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் போகலை, பேமெண்ட்டு ஃபெயில்டு அப்படின்னு வந்து கொண்டே இருக்கிறது. அந்த நேரத்தில் ஏதாச்சாக என்னுடைய மாணவருக்கு ஃபோன் பண்ணி பேசினவர் பட அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, சார் உங்களுக்கு பணம் அனுப்புவதற்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், பணம் போக மாட்டேங்குது சார், ஃபெயில்டுன்னு வருது, என்னன்னு தெரில சார், 3 தடவை அனுப்புனேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் நம்மக்கிட்ட ஜோதிடம் கற்றுக்கிறார்கள் இல்லையா? அப்போ அந்த ஜோதிடத்தின் வழியாக அவர்களுக்கு சில விஷயங்கள் சொல்கின்ற பொழுது மேலும் அவர்கள் ஜோதிடத்தில் நன்கு கற்க முடியும் என்பதற்காக அந்த நேரத்திற்கு, அதாவது 21 3ஆவது மாதம் 2024 அன்று மாலை 7:52 இந்த பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும் இல்லையா? 52 நிமிடத்திற்கு பிரசன்னம் போடப்பட்டது. எதனால இவர்கள் காசு பணத்தை அனுப்ப முடியவில்லை என்று, 2000 ரூபா தான், அதிகமாக கிடையாது, 2000 ரூபா தான். அப்போ அந்த நேரத்துக்கு லக்னம் பிரசன்ன லக்னம் வந்து துலா லக்னமாக வருகிறது. துலா லக்னமாக வருகிறது. அந்த சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கின்றார். சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் கடகத்தில் சென்று கொண்டிருக்கின்றார். மேலும் புதன் திசை, குரு புத்தி, சுக்கிரனுடைய அந்தரம் அந்த டைமுக்கு நடப்பில் இருக்கிறது. அப்ப காசை வந்து இந்த பணத்தை வந்து கொடுக்கக்கூடியவர் நம்மளுடைய ஸ்டூடெண்ட் வந்து விருச்சிக லக்னம் இல்லைங்களா? விருச்சிக லக்னம், என்னுடைய லக்னம் கன்னியா லக்னம். இதுதான் அங்க மெயின் பாயிண்ட். விருச்சிக லக்னத்திற்கு 12லே கேள்விக்குரிய பாவம் அந்த லக்னம் வருகிறது. மேலும் 12 கூடியவன் விருச்சிக லக்னத்திற்கு பிறப்புகால லக்னம், நம்ம ஸ்டூடெண்டுடைய லக்னம் விருச்சிகம் இல்லையா? அந்த லக்னத்துக்கு இந்த கோச்சார கிரகங்களை வச்சு பார்க்குறோம் நம்ம. அப்ப விருச்சிக லக்னத்துக்கு 12 கூடியவன் 4ஆம் இடத்திலே இருக்கின்றார். 4 கூடியவன் 4லே, 6 கூடியவனும் 4லே, 2 கூடியவனும் 4லே. விருச்சிக லக்னத்திற்கு பணம் அனுப்புகிறார் இல்லையா, அவருடைய லக்னத்திற்கு. அப்ப குரு புதன் திசை, குரு புத்தி, சுக்கிரனுடைய அந்தரம் நடப்பில் இருக்கிறது. புதன் அங்கே ஆக்டிவேட் ஆக மாட்டார். அப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னா, விருச்சிக லக்னத்துக்கு 4ஆம் பாவம் இயங்குகிறது, 2 என்று சொல்லக்கூடிய பணமும் இயங்குகிறது. தனக்கு 2ஆம் இடத்துக்கு சாதகமான இடத்திலிருந்து புத்தி நடத்துகிறார். மேலும் குருக்கு வீடு கொடுத்தவன் 2ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்திலையும், அந்த 2ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்திலும் இந்த குரு பகவான் இருக்கின்றார். மேலும் 12 கூடியவனும் 2ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலே போய் அமர்ந்து விடுகிறார்கள். இது எல்லாமே 2ஆம் இடத்துக்கு சாதகமா இருக்கே தவிர பணத்தை வந்து அடுத்தவருக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லாத வகையில் இருக்கிறதே தவிர, இவர் அன்றைக்கு பணத்தை யாருக்கும் கொடுக்க முடியாத அளவுல தான் அன்றைக்கு கோச்சார கிரகங்கள் திசாபுத்தி நடப்பில் இருக்கிறது. அப்ப 2ஆம் இடத்தை வந்து பணம் பொருளாதாரம் சொல்றோம் இல்லையா? அப்ப இவருக்கு பணத்தை சேர்க்கின்ற வகையிலே, பணத்தை பெறுகின்ற வகையிலே ஜாதகருக்கு அந்த கோச்சார கிரகங்கள் துணை புரிகிறது. நான் கன்னியா லக்னம் இல்லைங்களா? இந்த கன்னியா லக்னத்திற்கு எப்படியாவது பணத்தை பெற வேண்டும் என்ற ஒரு விதி அமைப்பு இருக்கிறது. இந்த நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படியாவது மற்றவர்களுக்கு பணம் கொடுக்க கூடாது என்ற ஒரு சூழல் கிரக நிலைகள் இருக்கிறது. அப்ப கன்னியா லக்னத்திற்கு 6ஆம் இடத்திலே 2 கூடியவன் 6லே, 6 கூடியவன் 6லே இருக்கின்றார். 2ஆம் இடத்துக்கு சாதகமான இடத்திலே இருக்கின்றார்.
அப்ப குரு வந்து கன்னியா லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். 8ன்றது 2ஆம் இடத்தை கண்ட்ரோல் பண்ணும். கன்னியா லக்னத்துக்கு 2ஆம் இடத்தை கண்ட்ரோல் பண்ணும். மேலும் 2 கூடியவன் 2ஆம் இடத்துக்கு சாதகமான இடத்திலே இருக்கின்றார். 6 கூடியவனு 6லே, 8 கூடியவனு சாதகமாக இருக்கின்ற இத்தனை கிரகங்கள் இருக்கிறது. அப்ப குரு என்றது பணம் இல்லையா? 8ன்றது திடீர் விஷயத்தை குறிக்கக்கூடிய, திடீர் சம்பவத்தை கொடுக்கக்கூடியதுதான் 8ஆம் பாவம். அப்ப 4 6ன்றது 8க்கு சாதகமா இருக்கிறது. அப்ப பணம் எவ்வகையிலாவது பெற வேண்டும் என்ற என்னுடைய ஜாதகத்துக்கு கோச்சார கிரகங்கள் வலிமையாக இருக்கிறது. நம்முடைய ஸ்டூடெண்ட்டு ஜாதகத்தில் பணம் பெறுகின்ற வகையில் இருக்கிறதே தவிர மற்றவர்கள் கொடுக்கின்ற வகையிலே இல்லை என்பதுதான் இதனுடைய கருத்து. ஜோதிட விதிகளின்படி இந்த பிரசன்னத்தை ஆய்வு செய்கிறோம் இல்லையா? அப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட. அப்ப என்ன சொல்றாங்க? சார் எங்க பொண்ணுடைய ஜாதகப்படி பாருங்க சார், எங்க பொண்ணை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஜாதகம் பார்க்க தேவையில்லம்மா அப்படின்னு சொன்னேன். எதா இருந்தாலும் நான் என்னுடைய கொள்கை என்ன தெரியுமா? இப்போ இவங்களால பணம் அனுப்ப முடியல, அனுப்பலாம் மறுநாள் அனுப்பலாம், அதுக்கு 3ஆம் நாள் அனுப்பலாம், இல்லை ஒரு வாரம் கழிச்சு கூட அனுப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போ இருந்தாலும் நமக்கு வர வேண்டிய பணமாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் வரும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கணும் இல்லையா? அதற்கு உங்கள் பொண்ணுடைய லக்னம் சொல்லுங்க அப்படின்னா துலா லக்னம்னாங்க. அவங்க அனுப்பலாம் சார், அவங்க வந்து பணம் அனுப்புறதுக்கு அவங்கக்கிட்ட பணம் கிளியராக இருக்குது, பணம் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அடுத்த செகண்டு பணம் அந்த பாப்பா வந்து அந்த ஜோதிடம் படிக்கிறார் இல்லையா மாணவர், அந்த மாணவருடைய பொண்ணு போன் மூலியமாக பணத்தை 2000 அனுப்பி வைத்து விட்டது. அதன் பிறகு அது வந்து துலா லக்னம். துலா லக்னத்திற்கு எங்க என்னென்ன பாவங்கள் ஆக்டிவேட் ஆகுது? 5ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆகிறது, 7ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆகிறது. புதன் அங்கே ஆக்டிவேட் ஆக மாட்டார். புதன் ஆக்டிவேட் ஆக மாட்டார், இந்த பாப்பாவும் பணம் கொடுக்காது. அப்ப 2ஆம் இடத்துக்கு சாதகமான இடத்திலே இருந்து கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகின்ற பொழுது பணத்தை எவரிடமும் கொடுக்க முடியாது. ஆனால் பெறதான் முடியும், சம்பாதிக்க முடியுமே தவிர அடுத்தவர்களுக்கு கொடுக்கிறது என்பது கடினம். அதுவே ஒற்றைப்படை பாவத்தில் இருந்து கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகின்ற போது பணத்தை கொடுக்கின்ற வகையிலே இருக்கும். இது வந்து பொதுவான விஷயம். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, இது விதிகள் நிறைய இருக்கிறது. ஜோதிட மாணவர்களுக்காக இந்த பதிவு. இந்த கோச்சாரத்தை வைத்து இவ்வளவு விஷயம் சொல்லலாமா அப்படின்ற வகையிலே இந்த பிரசன்னம். மேலும் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு இதை எடுத்து கிளியராக பாடமாக சொல்கின்ற பொழுது அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். இந்த அளவு ஜோதிடத்தில் சொல்ல முடியுமா என்ற வகையிலே அவர்களுக்கு நல்லது ஒரு பாடம் கிடைத்துள்ளது. அவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேர்த்துக்குமே இது ஒரு நல்ல பாடம், நல்ல ஒரு பயிற்சி என்று சொல்லலாம். இது மட்டுமல்ல, நாம் ஜோதிடத்தை உணரும்போது நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடத்தை உணரும்போது நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்டு கூட பேசுகின்ற பொழுது என்னென்ன சம்பவங்கள் நடக்கிறது, அதுக்கு தக்கவாறு ரியலாக லைவாக இந்த ஜோதிடத்தை அவர்களிடம் கொண்டு சேர்க்கும் போது அவர்கள் மேலும் மெருகூட்டப்படுகிறார்கள் என்று சொல்லலாம். இவ்வகையிலே ஜோதிட மாணவர்களுக்கு சொல்கின்ற பொழுது மனதில் நன்கு பதியும் என்பதற்காக இந்த பதிவு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.